தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் பகுதியில் இருந்து சுமார் 12 மைல் தூரத்தில் அமைந்துள்ள கச்சத்தீவு 13 மைல் தொலைவில் உள்ள இலங்கையையும் சமமாக அணுகக்கூடிய இடத்தில் உள்ளது. இது கடந்த காலத்தில் ராமநாதபுரம் ராஜாவின் ஆட்சிக்குட்பட்டதாயும் தமிழ்நாட்டுக்கே சொந்தமானதாயும் வரலாறு கூறுகிறது. ஆனால் 1970களில் இலங்கை இந்த தீவின் உரிமையை தாங்கள் கொண்டுள்ளதாக வாதிட்டது. அதன்பின் இலங்கை பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக்கா இந்திய பிரதமர் இந்திரா காந்தியுடன் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளுக்கிடையே ஒரு அரசியல் உடன்பாடு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் கச்சத்தீவு இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் இந்தியர்கள் தொடர்ந்து கச்சத்தீவில் திருவிழாவில் பங்கேற்பது, மீன்பிடி செய்வது, இயற்கை வளங்களை ஆய்வு செய்வது ஆகியவற்றுக்கு உரிமை உண்டு என கூறப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் பின்னணியில் இந்தியா பாகிஸ்தான் போரில் இலங்கை பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளித்தது இந்தியா இலங்கை உறவில் பதற்றத்தை ஏற்படுத்தியது. இதனை சமாளிக்க இந்திரா காந்தி இலங்கையுடனான உறவை மீண்டும் கட்டியெழுப்ப விரும்பியதற்காக கச்சத்தீவை ஒப்படைத்ததாக பின்னர் சில அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டனர். அப்போதைய தமிழ்நாடு அரசும் முதலமைச்சர் கருணாநிதியும் இந்த ஒப்பந்தத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். தலைவர் வாஜ்பாயும் இது இந்தியா பக்கத்தில் தவறான முடிவாக இருந்தது என்று கூறினார். தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்ற வழக்கு தொடர வேண்டும் என கோரியிருந்தனர். இன்றும் கச்சத்தீவு பிரச்சினை மீண்டும் அரசியல் விவாதமாக மாறி வருகிறது. பாஜகவும் காங்கிரசும் தங்களுக்கான அரசியல் லாபத்துக்காக இதை எடுத்துச் சொல்கின்றன என்பதே இலங்கை அரசின் கருத்து. இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் கச்சத்தீவை விட முடியாது, ஆனால் இருநாட்டு தூதரக நிலைகளில் பேச்சு நடத்த தயாராக உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா இலங்கை இடையே கடல் பாலம் அமைக்கப்படும் திட்டம் குறித்து நரேந்திர மோடி தலைமையிலான அரசு முன்வந்தது. ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையை இணைக்கும் 23 கிமி நீளமான பாலம் கட்டப்படும் என திட்டமிடப்பட்டது. ஆனால் இது இலங்கை பார்வையில் சுயாதீனத்துக்கே பேராபத்து என கருதி அந்த நாடு திட்டத்தை திட்டவட்டமாக நிராகரித்தது. இவ்வாறு கச்சத்தீவு பிரச்சினை தொடர்ந்தும் ஒரு அரசியல், மரபு மற்றும் காப்புரிமை விவாதமாக இருந்து வருகிறது. அதை தீர்க்க வேண்டிய தேவையும் அதற்குரிய உரிமைகளும் தமிழக மக்களிடமும் இந்திய அரசின் நீண்டகால பரிகாசத்திலும் உள்ளன.